ஜோதிடருக்கு ஜோதிட ஜாதகம் வந்து அவங்க கொடுக்குற பலன்கள் மாறுபடுதே, அது எதனால?
வலைதளங்கள்லையோ அல்லது டிவி சம்மந்தப்பட்ட சேனல்கள்லையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சோ நிறைய ஜோதிடர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் நல்ல ஜோசியர் அப்படிங்கிறது நாலு ஜோசியரை நம்ம பார்க்கும் பொழுது நாலு ஜோசியருடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு இருக்கும் பொழுது எந்த ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கேட்கலாம்.
ஓ,
இந்த ஜோசியரை பார்க்கலாமா அல்லது இந்த ஜோசியர் பார்க்கலாமா, எந்த இடத்துல யாரை போய் ஜோசியம் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாம குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருக்கும் இருக்கிற காமனான ஒரு கேள்வியோட வந்திருக்கேன் இன்னைக்கு. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் காட்டினா எனக்கு இன்னைக்கு நேரம் நல்லா இருக்கு, உங்களுக்கு வர காலம் நல்லா இருக்கு அப்படின்றாரு. இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் காட்டும் போது இல்லைம்மா நீ கவனமா இருக்கணும், உனக்கு இந்த கண்டம் இருக்கு, வாகன கண்டம் இருக்கு அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் திருமண யோகம் வந்துருச்சுங்கிறாரு. இன்னொருத்தர் இப்போதைக்கு திருமணம் பண்ணாதங்கிறாங்க. ஜோதிடருக்கு ஜோதிடர் என்னோட என்னோட ஜாதகம் வந்து அவங்க கொடுக்குற பலன்கள் மாறுபடுதே, அது எதனால?
பொதுவாக ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நேரம் அப்படிங்கிற நல்ல நேரம் இருந்துகிட்டு இருக்கணும்.
ம்
இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு, புவியியல், கணிதம் அப்படிங்கிறது வந்து காசு இருந்தால் முயற்சி இருந்தால் கற்றுக்கிறோம். ஆனால் ஜோதிடம் அப்படிங்கிறது காசே இருந்தாலும் கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் வாக்கு பலிதம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
ஓகே.
பொதுவாகவே வலைதளங்களில் பார்த்துக்கிட்டு இன்றைக்கி நிறைய பேர் ஜோசியம் பார்க்குறதாக சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட இந்த வாக்கு பலிதம் அப்படிங்கிறது வலைதளத்தால் வருவது கிடையாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதை அனுபவ ரீதியாக நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஜாதகத்தை ஒவ்வொரு ஜோசியரும் காட்டும் பொழுது ஒவ்வொரு விதமான பலன்கள் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நல்ல ஜோசியர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அல்லது ஜோசியம் உண்மையா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்
வழக்கமான வாழ்க்கையில் இந்த மாதிரி குழப்பம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ராஜயோக நிகழ்ச்சியில் கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே யார் நல்ல ஜோசியர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியாது.
அதாவது ஜோசியருடைய ஜாதகம் இருந்தால் இவர் ஜாதகத்தை வச்சு இவர் நல்லவரா இவர் நல்லா சொல்லுவாரா அப்படின்னு பார்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்க பொழு பார்க்க போகும் பொழுது ஜோசியர் வந்து நல்ல ஜோசியரா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய வழி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கலாம். வலைதளங்கள்லையோ அல்லது டிவி சம்மந்தப்பட்ட சேனல்களையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சோ நிறைய ஜோதிடர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் நல்ல ஜோசியர் அப்படிங்கிறது நாலு ஜோசியரை நம்ம பார்க்கும் பொழுது நாலு ஜோசியருடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு இருக்கும் பொழுது எந்த ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கேட்கலாம். இந்த ஜோசியரை பார்க்கலாமா அல்லது இந்த ஜோசியர் பார்க்கலாமா, எந்த இடத்துல யாரை போய் ஜோசியம் பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வமே காட்டும்.
ஓ
நீங்கள் இந்த ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏதாவது ஒரு சிறு அடையாளம் மூலமாக நிச்சயமாகவே காட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. என்னை சந்திக்க வருகிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகமே இல்லை, சுவாமியே இல்லை அப்படிங்கிற கருத்தில் இருந்து அவங்க கனவு மூலமாக இந்த மாதிரியான இவரை போய் சந்திக்கலாங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி ஒவ்வொருவருக்குமே கனவுல வந்து ஜோசியம் பார்க்க சொல்லி சொல்லாது. ஆனால் இருக்கிற ஜோசியரில் எந்த ஜோசியரை பார்க்கலாங்கிற ஒரு விஷயத்தை நினச்சி குலதெய்வத்தை நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜோசியரை பார்க்கலாங்கிற விஷயத்தை உங்களுடைய குலதெய்வமே உங்களுடைய மனசில் காட்டும் அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஜோசியரை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உண்மையான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத உண்மை. இதில் இன்னொரு விஷயம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனை அல்லது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு மனசில் நினச்சாங்கன்னு வைங்களேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணித்தான் ஆகணுங்கிற ஒரு உறுதியோடு இருப்பாங்க, அது நல்லது.
ம்
ஆனால் ஜாதகம் பார்க்கும் பொழுது இவங்களுக்குள்ள பொருத்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது அவங்க வருத்தப்படாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பத்து ஜோசியரை பார்க்குறாங்க. எதற்காக பத்து ஜோசியரை பார்க்குறாங்க? எந்த ஜோசியர் இவங்க மனசில் நினைக்கிறதுக்கு ஒத்து வர்றாங்களோ அது வரைக்கும் விடாமல் ஜாதகம் பார்க்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை.
ம்
எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய சேனலில் மிகப்பெரிய விஐபியாக உள்ளவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்கிறோம், இது நடக்காது அப்படிங்கிற விஷயத்தை வந்து திரும்ப திரும்ப மறைமுகமாக சொல்கிறோம். ஆகவே ஆகாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள பயமுறுத்தலை. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அகல கால் வைக்கும்போது சரி வராதுங்கிற விஷயத்தை சொல்கிறோம். ஆனால் நான் பிடிச்ச முசலுக்கு மூணு கால் அப்படின்னு அந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்து ஜோசியர் பதினஞ்சு ஜோசியரை பார்க்குறாங்க. அதில் யாராவது ஒருவர் வந்து இது சரியில்லை அப்படின்னு சொல்லாமல் இது நீங்கள் செய்யலாம்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், அது நல்லதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதாவது உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறத சொல்வது ஜோசியம் கிடையாது. நீங்கள் நினைப்பது சரியா தவறா என்ற விஷயத்தை சொல்லுவது தான் ஜோதிடம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நிறைய உதாரணம் சொல்லலாம். எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த பையனை இந்த பொண்ணை திருமணம் செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது இது திருமணத்துக்கு சரி வராது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது, நாங்கள் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் உயிருக்கு உயிராக காதல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், உயிருக்கு உயிராக பழகிட்டு இருக்கிறோம், நீங்கள் வந்து ஒரே பேச்சில் இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு கவலைப்படுவாங்க.
ஆனால் அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று வருஷம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருமணம் நடக்கலை, அதாவது திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி நின்று போச்சு, அல்லது திருமணமாகி முப்பது நாள் அறுபது நாளில் பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லி அழுவாங்க. இதைத்தான் முன்னாடியே சொன்னோம். அதாவது பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் காதல் பண்ணலாம், ஆனால் கல்யாணம்ங்கிற ஒரு அமைப்பு மணமகள் கழுத்தில் வந்து மாங்கல்யம் ஏறினதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மறுஜென்மம் எடுத்த மாதிரி வேறு வகையில் மாறுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான் ஜாதகம் அப்படிங்கிறது. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதாவது ஜாதகம் அப்படிங்கிறது உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல. இந்த கலிகாலத்தில் நிறைய விஷயங்களை வந்து பயப்பட்டு இருக்கும் பொழுது நீங்கள் பயப்படாமல் இருங்க அப்படின்னு தைரியம் சொல்லுவதற்குத்தான் இந்த ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சந்தேகம் இல்லாமல் ஓரளவு ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல ஜாதகம் பார்க்க போனாலும் எந்த நேரத்தில் ஜாதகம் பார்க்க போனாலும் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் முடிவு பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலே இன்னொரு விஷயம், என்னிடம் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அத்தனை பேருமே உறவுக்காரர் அல்லது பூர்வ ஜென்ம பந்தம் அப்படிங்கிற விஷயத்தில் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது என்னுடைய குலதெய்வத்தை நான் வந்து மனசார பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படிங்கிறத விட யார் ஜாதகம் பார்க்க வருகிறார்களோ அவங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி தான் நான் ஜாதகம் கணிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் இந்த ஜாதக கணிப்பில் வந்து அவர்களால் சொல்ல முடியாத, அவர்களுக்கு தெரியப்படுத்தாத, என்னால் கூட கணிக்க முடியாத எவ்வளவோ விஷயங்களை வந்து உங்களுடைய குலதெய்வம் என்னுடைய நாவால் சொல்ல வைக்கிது. சொல்ல வைக்கிது மட்டுமல்ல, சொன்ன அந்த விஷயங்களை வெல்ல வைக்கக்கூடிய பாக்கியங்களையும் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஜோசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரி கெடுதல் இருக்குதுன்னு சொல்வதற்கு மட்டுமல்ல, அந்த கெடுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய பாக்கியங்களும் இந்த வாக்குத்தன்மையில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் கண்டிப்பாக குலதெய்வத்தை நம்பி நீங்கள் ஜாதகம் பார்க்க போங்க. உங்களுக்கு ஏதாவது எத்தனையோ ஜோசியர் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் நல்ல ஜோசியரை கை காட்டக்கூடிய தகுதி உங்களுடைய குலதெய்வத்துக்கு மிகுதியாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உலகத்தில் வந்து அதாவது பல கோடிக்கணக்கான மனுஷால் இருந்துகிட்டு இருந்தால் கூட பத்து பேர் அஞ்சு பேர் தான் உங்களுக்கு உதவக்கூடியவங்களாக இருந்துகிட்டு இருப்பாங்க, அறிமுகமாக முடியும். ஒரு நாளைக்கு நூறு பேரை பார்க்கலாம், பத்து பேர்த்துக்கிட்ட பேசலாம், அஞ்சு பேர்த்துக்கிட்ட வந்து அதாவது ஒற்றுமையாக இருந்துட்டு இருக்கலாம். ஒன்று ரெண்டு பேர் தான் உண்மையான உறவாவோ அல்லது வந்து நட்பாகவோ இருக்க முடியும். அந்த மாதிரி எத்தனை ஜோசியர் எவ்வளவு வலைதளம் வந்தாலும் வாய் இருந்தால் மட்டும் ஜோசியம் சொல்லலாம் அப்படிங்கிற காலத்தையெல்லாம் மீறி உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் ஜோசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய குலதெய்வம் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை.
கண்டிப்பா சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன சந்தேகம், இதுல பலருக்கு குலதெய்வமே தெரியாம இருக்கும் இல்லையா? சோ அவங்க என்ன பண்ணணும்?
குலதெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக பரம்பரை என்று சொல்லக்கூடிய ஏழு தலைமுறைகளாக வழிபட்ட தெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிறது. அந்த குலதெய்வம் வந்து நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போனதுனால அல்லது பங்காளி சம்மந்தப்பட்ட வகையில் பூர்வீக சம்மந்தப்பட்ட வகையில் சண்டை சச்சரவு இருக்கிறதுனால குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்க கவலைப்பட வேண்டியதில்லை.
எந்த தெய்வத்தை தொடர்ந்து ஆறு வருஷம் அல்லது ஏழு வருஷம் நீங்கள் வழிபாடு வச்சுக்கிறீங்களோ, அது கருப்புசாமியாக இருக்கலாம், காளியாத்தாவாக இருக்கலாம், மாரியாத்தாவாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை தொடர்ந்து ஏழு வருடங்களாக வழிபாடு வச்சுக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் மூலமாக, எந்த தெய்வம் ஏழு வருடங்களாக எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சிருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் மூலமாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்காக பேசும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் கூட உங்களுடைய குலதெய்வம் உங்களை கைவிடாமல் காப்பாற்றும் அப்படிங்கிறது இந்த இஷ்ட தெய்வத்தின் மூலமாக காப்பாற்றி கரை சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. So வந்து ஒரு ஜாதகம் வந்து ஒரு ஒரு ஜோதிடர் கேட்டார் போல் மாறுறது ஏன் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து சொன்னீங்க. மக்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் நம்புறேன். நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம ராஜயோகம் டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.